நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அங்கன்வாடி பணியாளருக்கான நேர்காணலில் கேட்கப்படும் கேள்விகள் பகுதி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கணவனை இழந்த மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு வந்து பதவியில் முன்னுரிமை கிடைக்குமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தெரிகிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், முதலுதவி பெட்டி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டாங்கனாக்கா நீங்கள் அதற்கு எந்த மாதிரி பதில் சொல்லலாம்னாக்கா, முதலுதவி பெட்டியில் நமக்கு பாராசிட்டமால் சிரப், ஸ்கின் க்ரீம், உறிஞ்சும் பருத்தி, வாய்வழி ரீஹைட்ரேஷன் உப்புக்கள், காயம் கட்டுதல் பேண்ட், இந்த மாதிரியான பொருட்கள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது வந்து எந்தெந்த மாதிரியான இதுக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. அங்கன்வாடி மையங்களில் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய காயங்கள், புண்கள், காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பொதுவான உடல்நல பிரச்சனைகளுக்கு முதலுதவி அளிக்க முதலுதவி பெட்டி வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் வந்து அங்கன்வாடியில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு காயமும் ஏற்படாமல் நீங்கள் முதலுதவி பெட்டியை வந்து பயன்படுத்தாமல் இருக்கும் பொழுது அதில் உள்ள மருந்து மற்றும் மாத்திரைகளுக்கு வந்து எக்ஸ்பிரி டேட் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறதும் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம வந்து குழந்தைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னாக்கா கிடையாது. அங்கன்வாடிக்கு வரக்கூடிய பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்து நம்ம அவசர காலங்களிலும் ஆபத்து காலங்களிலும் வந்து இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அங்கன்வாடியை பொறுத்தவரையும் போஷன் அபியான் திட்டம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டாங்க கேட்டாங்கனாக்கா நீங்கள் அதற்கு எந்த மாதிரியான பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஷன் அபியான் என்பது இந்தியாவின் முதன்மை ஊட்டச்சத்து திட்டமாகும். இது ஜீரோ முதல் ஆறு வயது வரையிலான குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களினுடைய ஊட்டச்சத்து நிலையை வந்து மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் எட்டு அன்று வந்து தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வாங்க, அங்கன்வாடி செயல்படக்கூடிய நேரம். இது வந்து ஒரு பேசிக்கான கொஸ்டின் தான், வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்க தெரிஞ்சுக்கிட்டு போங்க கண்டிப்பாக. காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரையும் செயல்படும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, ஐசிடிஎஸ் என்றால் என்ன? அங்கன்வாடிக்கு நேர்காணலுக்கு வந்து விண்ணப்பித்த அனைவருமே நீங்கள் கேட்ட ஒன்று தான் ஐசிடிஎஸ். இந்த ஐசிடிஎஸ் அப்படிங்கிற அமைப்பு தான் வந்து அங்கன்வாடிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஐசிடிஎஸ் ஐசிடிஎஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதற்கான முழு விளக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியாது உங்களுக்கு. நீங்கள் நேர்காணல் போகும்போது அதற்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். என்னன்னு பார்ப்போம் வாங்க. இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
அடுத்தது பாருங்கள், நிறைய நண்பர்கள் வந்து தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான். கணவனால் கைவிடப்பட்ட மற்றும் கணவனை இழந்த பெண்களுக்கு வந்து பதவியில் வந்து முன்னுரிமை தருவாங்களா அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. அங்கன்வாடி அமைப்பிற்குள் இந்த பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் நோக்கில் விதவைகள் மற்றும் கைவிடப்பட்ட பெண்களுக்கு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் பதவிகளில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு வழங்குகிறது. ஸோ எத்தனை பேர் அப்ளிகேஷன் போட்டாலும் வந்த அவங்களுக்கு தே எடுத்திருக்கக்கூடிய பணியிடங்களுக்கு ஏற்ப இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து பண்ணிடுவாங்க. மேற்கொண்டு என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த திட்டம் வந்து பொருளாதார நெருக்கடியை வந்து எதிர்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு வந்து ஆதரவளிப்பதையும் ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள் icds திட்டத்திற்கு பங்களிக்க அவர்களுக்கு ஒரு வழியையும் வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இதற்கு முன்னாடி நம்ம பார்ட் ஒன் வீடியோ வந்து போட்டிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வந்து இதற்கு வந்து பதிவு செய்திருந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.